பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழர் பண்பாட்டை அழிக்கும் வணிக நச்சு. சமூகத்தில் எதிர்மறை கருத்துக்களை பரப்பும் இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு தமிழக அரசு அனுமதி அளிக்கக்கூடாது. கேபிள் டெலிவிஷன் ரெகுலேஷன் ஆக்ட் 1995 மற்றும் Program Code விதிமுறைகளை கடுமையாக பின்பற்றுகிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். தமிழக அரசு உடனடியாக பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்ய வேண்டும். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி.வேல்முருகன் கடும் கண்டனம். இது குறித்த முழு விவரங்கள் இதோ உங்கள் வி தமிழில். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிக் பாஸ் நிகழ்ச்சி என்பது 2017 தனியார் தொலைக்காட்சியின் மூலம் அறிமுகமான ஒரு பிரபலமான ரியாலிட்டி ஷோ. இது நெதர்லாந்தின் பிக் பிரதர்ஸ் நிகழ்ச்சியின் வடிவத்தை தழுவி எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் முதல் சீசன் ஒளிபரப்பில் இருந்து தற்போது அதன் 9வது சீசன் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியானது தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் என பல மொழிகளில் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சியை அந்தந்த மொழிகளில் உள்ள பிரபலங்களான, எடுத்துக்காட்டாக தமிழில் முதலில் கமல்ஹாசனும் தற்போது vijay சேதுபதியும், மலையாளத்தில் மோகன்லால் போன்ற பிரபலங்கள் நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்து வருகின்றன. இந்த நிகழ்ச்சி என்பது பிரபலங்களை ஒரே வீட்டில் 100 நாள் தங்க வைத்து அங்கு நடக்கும் சம்பவங்களை ஒளிபரப்பு செய்வதுதான். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியானது ஆரம்பம் முதலில் இருந்தே கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிறது. அதில் பெரும்பாலும் இந்த நிகழ்ச்சி சமூகத்தில் வன்முறை, எதிர்மறை கருத்துக்களை பரப்புவதாக பல தரப்பில் கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் இது தொடர்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதில் பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழர் பண்பாட்டை அளிக்கும் வணிக நச்சு, அதை தமிழக அரசு உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்றும், தமிழர் பண்பாடு என்பது நெஞ்சில் நாணம், வாழ்வில் ஒழுக்கம், நாவில் நெறி என்று பன்னெடுங்காலமாக வடிவெடுத்த ஒரு நாகரீக செல்வம். அந்த மகத்தான செல்வத்தை இன்று பொழுதுபோக்கு என்ற பெயரில் அழிக்க முயலும் ஒரு வணிக பாம்புதான் vijay டிவியில் ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் நிகழ்ச்சி. தமிழர் மரபையும் மதிப்பையும் கேலி செய்து சீரழிக்கும் அளவுக்கு சென்றுவிட்டது. இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய சமூக சீரழிவு. தமிழர் பண்பாட்டையும் குடும்ப அமைப்பையும் குலைக்கும் நச்சு நிகழ்ச்சி இது. பிக் பாஸ் நிகழ்ச்சியின் தினசரி அத்தியாயங்கள் சண்டை, குரோதம், ஆபாசம், பொய், துரோகம் போன்ற எதிர்மறை உணர்ச்சிகளின் களமாகவே இருக்கிறது. அவை எதுவுமே தமிழ் சமூகத்தின் பாரம்பரிய அடையாளங்கள் அல்ல. தமிழர் குடும்பம் என்பது அன்பு, அரவணைப்பு, விட்டுக் கொடுத்தல் ஆகிய விழுமியங்களின் வாழும் ஒரு உன்னதமான அமைப்பு. ஆனால் இந்த நிகழ்ச்சி இளைஞர்களுக்கு வெறுப்பையும் வன்முறையையும் தனிமனித மோதல்களையும் மட்டுமே வாழும் முறையாக கற்றுக் கொடுக்கிறது.
இது குடும்ப நல்லிணக்கத்திற்கும் சமூக ஒழுங்கிற்கும் எதிரான தீவிரமான பண்பாட்டு அச்சுறுத்தலாகும். தமிழினத்தின் தொன்மையை மறக்கடிக்கும் இந்த போக்கு கண்டிக்கத்தக்கது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்தியாவின் பல மாநிலங்களிலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், விதிமீறல்கள் மற்றும் சமூக எதிர்ப்புகளை எழுப்பியுள்ளது. எடுத்துக்காட்டாக, கேரளத்தில் பிக் பாஸ் மலையாளம் நிகழ்ச்சி கொரோனா ஊரடங்கு விதிகளை மீறியதற்காக 2021இல் இடைநிறுத்தப்பட்டது. அதேபோல் கர்நாடகாவில் பிக் பாஸ் கர்நாடகா நிகழ்ச்சியில் ஸ்டூடியோ மீது மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சுற்றுச்சூழல் விதிகளை மீறப்பட்டதாக கூறி மூடல் உத்தரவு பிறப்பித்தது. பிக் பாஸ் தெலுங்கு நிகழ்ச்சிக்கு எதிராக பொதுநல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு உயர்நீதிமன்றத்தில் பலமுறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிகழ்ச்சியால் சட்ட மீறல், கலாச்சார வீழ்ச்சி, சமூக எதிர்ப்பு ஆகியவையே பின்தொடர்கின்றன. இது ஒரு நிகழ்ச்சி அல்ல, இது ஒரு வணிக நோயாக மாறி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒழுக்கத்தையும் ஒட்டுமொத்தமாக குலைக்கிறது. இது இளைஞர்களின் எதிர்காலத்தை கெடுக்கும் ஊடக நச்சு. எதிர்கால தலைமுறைக்கு அறிவை வளர்க்க வேண்டிய நேரத்தில் பிக் பாஸ் நிகழ்ச்சி அனைவரின் மனநிலையையும் மாசுபடுத்துகிறது. வன்முறை, ஆபாசம், வஞ்சகம் போன்றவற்றை இயல்பாக்கி சமூகத்திற்கு கேடான வார்த்தைகளை பயன்படுத்தி அதை ஒரு பொழுதுபோக்காக காட்டுகிறது. இது கல்விக்கும் சமூக சேவைக்கும் ஆரோக்கியமான உளவியலுக்கும் எதிரான ஒரு ஊடக உளவியல் தாக்குதலே ஆகும். வர்த்தக நலனுக்காக மக்களை ஏமாற்றும் இந்த நிகழ்ச்சி பொதுமக்களின் நலனுக்கானதல்ல, முழுவதுமாகவே கார்ப்பரேட் நிறுவனங்களின் பண வணிக நலனுக்காகவே வடிவமைக்கப்பட்ட ஒன்று. இதில் பங்கேற்கும் சிலரை சண்டை, அவதூறுகள் மூலம் பிரபலமாக்கி அதன் மூலம் வரும் சர்ச்சைகளை டிவி சேனல்களில் பணமாக்குகின்றன. பொழுதுபோக்கு என்ற பெயரில் நடக்கும் இந்த வணிக ஏமாற்றத்தை மக்கள் விழித்துணர்ந்து நிராகரிக்க வேண்டும். தமிழக அரசும் தமிழ் மரபையும் எதிர்கால சந்ததிகளையும் காக்கும் கடமையில் அடிப்படையில் உடனடியாக பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்ய வேண்டும் என்றும், தமிழ் ஊடகங்களின் பண்பாட்டு மதிப்புகள் நிலைத்திருக்க Cable Television Regulation Act 1995 மற்றும் Program Code விதிமுறைகள் கடுமையாக பின்பற்றப்படுகிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது என்று கூறப்பட்டுள்ளது.